தலைவர் என்ன பண்றாரு, ஒரு பெரிய தட்டுல பணம் கட்ட வச்சு இதை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்றாரு. இதை வச்சு உங்க 3 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுங்க அப்படின்றாரு. செங்கல்பட்டு காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. நான் MGR பேசுகிறேன் அப்படின்னு. அதை ஃபோன் எடுத்து டிஎஸ்பி கையும் ஓடல காலும் ஓடல. என்ன சார்? தலைவர் என்ன பண்றாரு, நான் mg ramachandran நடிகர் அப்படின்னு சொல்ல அவர் என்ன பண்றாரு, மக்கள் திலகம் MGR புரட்சி தலைவி அம்மா இவங்க எத்தனையோ பேருக்கு ஏராளமான உதவிகள் செஞ்சிருக்காங்க. அந்த வகையில தலைவர் என்ன பண்றாரு, ஒரு முறை செங்கற்பட்டுல shooting முடிச்சுட்டு வந்துட்டே இருக்காரு. நள்ளிரவு 12 மணி. அப்பொழுது கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரி நிற்கிறாரு பஸ் ஸ்டாண்டில். தலைவர் என்ன பண்றாரு, டிரைவர்கிட்ட வண்டி நிப்பாட்டுங்க அப்படின்றாரு. அவரை பார்த்து காரில் ஏறுங்க, நீங்கள் எங்கே இறங்கணுமோ நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்றாரு. அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை சார் பஸ்ஸு வரட்டும். சார் மணி 12 மணி ஆகுது, இனிமேல் பஸ் வராது, ஏறிக்கொள்ளுங்கள் அப்படின்றாரு. அவர் காரில் ஏறுறாரு. மக்கள் திலகம் MGR என்ன பண்ணுற, உடனே காரில் லைட் ஆன் பண்ணி பிஸ்கெட் பழங்கள்லாம் கொடுக்குறாரு, சாப்பிடுங்க அப்படின்னு. அவர் என்ன பண்ணுறாரு, சார் நான் காரில் வர்றதே என்ன யோசிக்கிறேன், நீங்கள் பழங்கள்லாம் கொடுத்து என்னை இழிவுபடுத்தாதீங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்றாரு. தலைவர் யோசிக்கிறாரு. அவர் மேலே மதிப்பு மரியாதை அதிகம் வந்து விட்டது. ஏன்னா எத்தனையோ பேருக்கு பொன் பொருளாக கொடுத்துருக்கோம், கேட்டிருக்காங்க, ஆனால் இவர் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு. அரை மணி நேரம் ஆகுது, அந்த நபர் அமைதியாக இருக்கார். தலைவர் என்ன பண்ணுறாரு, நான் mg ramachandran நடிகர் அப்படின்னு சொல்ல அவர் என்ன பண்ணுறாரு, ஆ கேள்விப்பட்டிருங்க சார் அப்படின்றாரு. தலைவரை பற்றி புகழ்ந்து பேசவே இல்லை. மக்கள் திலகம் MGRக்கு இன்னும் அவர் மேலே மதிப்பு மரியாதை கூடுகிறது. அதன் பிற்பாடு அந்த நபர் என்ன பண்ணுறாரு, சார் எங்கள் வீடு வரப்போகுது, அதனால் நீங்கள் முன்னாடி காரை நிப்பாட்டுங்க அப்படின்றாரு. தலைவர் என்ன பண்ணுறாரு, ஏங்க அப்படின்றாரு. இல்லை சார், தினந்தோறும் நான் பஸ்ஸில் தான் போவேன், நான் இன்னைக்கு காரில் போனேன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு சொல்ல தலைவர் வந்து எதுவுமே கேட்டுக்கொள்ளவில்லை, அமைதியாக இருக்கிறார். சரி, நீங்கள் எந்த ஸ்டேஷனில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்க செங்கல்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்றாரு. அவர் இறங்கி போயிடுறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் MGR என்ன பண்ணுறாரு, செங்கல்பட்டு காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. நான் MGR பேசுகிறேன் அப்படின்னு. அதை ஃபோன் எடுத்து டிஎஸ்பி கையும் ஓடல காலும் ஓடல. என்ன சார்? இல்லைப்பா, நேற்று ஒரு நபரை பார்த்தேன், அதாவது காவல்துறை அதிகாரி இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தார், அவர்கிட்ட நான் பேசணும்னு. ஐயோ அவர் இன்றைக்கு வரவில்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியான்னு உடனே தலைவர் விசாரிக்கிறாரு. அந்த டிஎஸ்பி என்ன பண்ணுறாரு, சார் அந்த அதிகாரி ரொம்ப ரொம்ப தங்கமானவர், யாரிடமும் கையூட்டு பெறாதவர், முக்கியமாக புகைப்பழக்கம், மது பழக்கம், பீடா இதெல்லாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதோடு மட்டுமல்லாமல் அவர் நாடகம், cinema இவற்றையெல்லாம் அறியாதவர் அப்படின்னு சொல்ல தலைவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் அந்த டிஎஸ்பி ஒன்று சொல்கிறாரு, சார் அவர் கல்யாண வயசில் 3 பொண்ணுங்க இருக்கிறாரு, ஆனால் அதை கட்டி கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ஓ அப்படியா அப்படின்னாரு. அவரை நாளை காலை என்னுடைய ராமாவரம் வீட்டுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்றார். உடனே டிஎஸ்பி என்ன பண்ணுறாரு, சார் சார் இருங்க சார், கான்ஸ்டபிளாக உங்கள்கிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்ல எல்லோரும் ஒரு வார்த்தை பேசுகிறாங்க. அத்தனை பேருக்கும் புரட்சி தலைவர் பேசும்போது புலகாங்கிதம் அடைகின்றனர், எல்லையில்லா மகிழ்ச்சி. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த நபர் யாரு, அந்த காவல்துறை அதிகாரி தலைவர் வீட்டுக்கு போறாரு. தலைவர் என்ன பண்றாரு, ஒரு பெரிய தட்டுல பணம் கட்ட வச்சு இதை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்றாரு. இதை வச்சு உங்க 3 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுங்க அப்படின்றாரு. அந்த நபராக யோசிக்கிறாரு. தலைவர் என்ன பண்றாரு, நீங்க பாருங்க, நான் ஏதாவது காரியம் ஆகணும்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தா அது தவறு, என்னால் உங்களுக்கு ஒன்றும் ஆக போவதில்லை, உங்களால் எனக்கு ஒன்றும் ஆக போவதில்லை, ஆகவே நான் கூட பிறந்த சகோதரராக வச்சு இந்த பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல அந்த நபர் கண் கலங்கி போகிறார். ஏன் தெரியுமா? யாரார்கிட்டயோ பணம் கேட்கிறாரு, கொடுக்கல. மக்கள் திலகம் MGR அள்ளி கொடுக்கிறார். அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்றாரு, அந்த 3 பொண்ணுங்களுக்கும் அவர் தலைமையில கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான்.